அனைவருக்கும் வணக்கம். ஆடு வளர்ப்பு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, இல்லை ஆடு வளர்த்துட்டு இருக்கிறவங்க, இல்லை ஆடு வச்சிருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நோயை வந்துட்டு நீங்கள் அதிகமாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த நோயின்னு கண்டுபிடிக்க முடியாமையும் வந்துட்டு தவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட நோயை பற்றி நான் இப்போ பேச போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த நோய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போது ஒரு ஆடு அதாவது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டக்காகி நிற்கும். அதாவது ஆடு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மரப்பாச்சி நோயின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னும் வேற எந்த வகையில் இந்த நோயை வந்துட்டு சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது ரணஜன்னின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை வில்வாத நோயின்னு வந்துட்டு ஒரு சிலவங்க வந்துட்டு சொல்லுவாங்க. ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பூட்டு நோயின்னு சொல்லுவாங்க. விரைப்பு நோயின்னு ஒரு சிலவங்க சொல்லுவாங்க. விரைப்பு நோயின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆடு அந்த நோயால் பாதிக்கப்பட்டுச்சுன்னா விரைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதாவது கை கால் எல்லாமே நீட்டிக்கிட்டே இருக்கும். நடக்க முடியாது, கை காலை மடக்க முடியாது. வாய்ப்பூட்டு நோயின்னு எதாவது சொல்கிறாங்கன்னா வாயை வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியாது, உங்களால் வாயை திறக்கவே முடியாது. அது அப்படியே பல்லு வந்துட்டு கடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு வாயை வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியாது. ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஆடு வந்துட்டு அப்படியே எகிரி குதிச்சு தான் ஓடும். ஓகேங்களா? தாவி தாவி தான் ஓடும். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த நோயை வந்துட்டு இந்த நோய்க்கான அறிகுறிகள். இப்போ நான் அந்த அறிகுறிகளை சொல்லும் போதே உங்களுக்கு அது எந்த நோயின்னு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கண்டுபிடிச்சிக்க முடியும் உங்களால். அப்படிப்பட்ட நோய் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ஆடுக்கு வந்துட்டு இந்த நோய் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இது எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குட்டி போட்ட ஆடுகளுக்கு மிகவும் அதிகமாக வந்துட்டு அந்த நோய் வந்துட்டு பரவும். குட்டி போட்ட ஆடுகளுக்கு வந்துட்டு எப்படி மிகவும் அதிகமாக பரவும் அப்படின்னா, ஒரு ஆடு குட்டி போடுது அப்படின்னா அது வந்துட்டு தரையில தான் குட்டி போடும் கண்டிப்பாக, இல்லைங்களா? எல்லாருமே வந்துட்டு பண்ணை முறையில் வந்துட்டு குட்டி ரொம்ப ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணி வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஸோ பெரும்பாலான மக்கள் வந்துட்டு ஆடுகளை வளர்க்குறவங்க குட்டியில் தரையில் குட்டி போடுற மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். தரையில்னா என்ன, மண் தரையை வளர்க்க முடியுமா தான் ஆடுகளை வந்துட்டு வளர்ப்பாங்க. யாரும் வந்துட்டு பண்ணை முறையை வந்துட்டு பின்பற்றுறது கிடையாது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அந்த ஆடு தரையில் குட்டி போடும்போது அந்த வந்துட்டு குட்டி போட்ட பிறகு வந்துட்டு அந்த பின்புறம் வந்துட்டு ஓப்பனாகவே இருக்கும். அப்படி ஓப்பனாக இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் இருந்து பார்த்தீங்கன்னா சில நுண்ணுயிர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த துவாரங்கள் வழியாக உள்ளே போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு இந்த நோய் வந்துட்டு ஏற்படும். பெரும்பாலான ஆடுகள் குட்டி போட்ட ஆடுகளுக்கு தான் இந்த நோய் வந்துட்டு பாதிக்கப்படும். குட்டி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். குட்டி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு பிரதர், பால் வந்துட்டு குட்டிகளுக்கு எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல. அந்த பாலை வந்துட்டு அந்த அந்த நோயால் பாதிக்கப்பட்ட ஆடுகளுக்கு அந்த மடியில் இருக்கக்கூடிய பால்களை குட்டிகளுக்கு கொடுக்கும்போது குட்டிகளுக்கும் அந்த நோய் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு பரவிடும். ஓகேங்களா? இதுதான் வந்து குட்டிகளுக்கு பரவுறதுக்கான ப்ரொசீஜர். இது பெரிய ஆடுகளுக்கு பரவுறதுக்கான ப்ரொசீஜர் மண்ணுலேருந்து அப்படி வந்துட்டு பரவும். அப்படி குட்டிகளுக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாலை குடிச்சது மூலியமா குட்டிகளுக்கும் வந்துடுச்சு. அவ்வளோதான் மேட்ரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் விஷயம். அடுத்தது ஓகேப்பா, குட்டி போட்ட ஆடுகளுக்கு பரவுறது வந்துட்டு எப்படின்னு சொல்லிட்டேன், அந்த குட்டிகளுக்கு எப்படி பரவுதுன்னு வந்துட்டு சொல்லிட்டேன். ஆனால் இது ரெண்டுமே இல்லாமல் இடைத்தரத்தில் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு வந்துட்டு எப்படி இந்த நோய் பரவுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இங்கே என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எப்படி இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு எப்படி பரவும் அப்படின்னா, ஒரு ஆடுகளுக்கு ஒரு மாடுகளுக்கும் இது வந்து பரவும், கன்றுகளுக்கு. ஸோ ஒரு இந்த வெளியே நீங்கள் மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போவீங்க, அந்த டைமில் வந்துட்டு ஏதோ ஒரு சிராய்ப்பு மூலியமாவோ இல்லை வந்து ஏதோ ஒரு காயங்கள் மூலியமாவோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு காலில் வந்துட்டு ஏற்பட்டுரும். அந்த காயத்தின் மூலியமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு அந்த ஆடுகளுக்கு வந்துட்டு பரவுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒவ்வொரு டைமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் குழம்புகளில் வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புண்களாக இருந்தாலுமே கூட இது சின்ன புண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடாம அந்த சின்ன புண்ணுகளில் இருந்து கூட இந்த நோய் வந்துட்டு பரவும். ஓகேலா? ஸோ அதனால வந்துட்டு ஒவ்வொரு டைமும் நீங்கள் பார்க்கும்போது காயங்கள் ஏற்பட்டிருக்கா, ஏதாச்சும் வெளியே மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது ஏதாச்சும் காயங்கள் ஏற்பட்டிருக்கா, எங்கேயாச்சும் குச்சி குத்துருக்கா, இந்த மாதிரி பார்த்துட்டு அந்த காயத்தை உடனே சரி பண்ணுறதுக்கான வேலைகளை நீங்கள் பண்ணிடணும். ஓகேலா? இதன் மூலியமாக தான் இந்த நோய் அப்படிங்கிறது வந்துட்டு ஏற்படும். ஓகே, சரி, ஓகே. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு டைமும் நம்ம ஆடுகளை நான் சொன்ன மாதிரி கூட்டிகிட்டு போய் வெளியே கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரும்போது பர்டிகுலர் அடைக்கிறதுக்கு முன்னாடி ஆடுகளுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் ஓரல் செக் பண்ணணும். அதாவது என்ன ஏதாச்சும் பாதிக்கப்படுங்க, எல்லாத்துக்கும் ஏதாச்சும் காயம்பட்டிருக்கா, இல்லை ஏதாச்சும் கடிச்சிருக்கா, இந்த மாதிரி இது வந்து பார்க்கணும். அதாவது கால் குழம்புகளை வந்துட்டு ஏதாச்சும் நகம் பிச்சுக்கிட்டு இருக்கா, குழம்புகளோடைய தோல் வந்துட்டு ஏதாச்சும் பிச்சுட்டு இருக்கா, இந்த மாதிரி வந்துட்டு பார்க்கணும். இருந்துச்சு அப்படின்னா உடனே தென் அப்போவே நீங்கள் வந்துட்டு அதுக்கான மருத்துவத்தை நீங்கள் வந்துட்டு பண்ணணும். புண்களை ஆறதுக்கான மருந்து வைக்கிறதோ இல்லை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணணும். ஓகே, ரொம்ப காயம் பெருசாக அடிபட்டுருச்சு, ரொம்ப ரத்தப்போக்கு அளவு வந்துட்டு அடிபட்டுருச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது போடணும். அது என்ன இன்ஜெக்ஷன், எப்போ போடணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கணும். காயம் பட்ட உடனே இந்த இன்ஜெக்ஷனை போடணும், இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வேற எப்போ போடணும் அப்படின்னா குட்டி போட்ட உடனே அந்த ஆட்டுக்கு வந்துட்டு இந்த இன்ஜெக்ஷனை கண்டிப்பாக போட்டு ஆகணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அது எந்த இன்ஜெக்ஷன் அப்படின்றத நான் சொல்கிறேன், வேற எதுவும் இல்லை. என்ன இன்ஜெக்ஷன் அப்படின்னா டெட்டானாஸ் டாக்ஸிக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஜெக்ஷன், டிடி இன்ஜெக்ஷன், அவ்வளோதான். இந்த டிடி இன்ஜெக்ஷனை கம்பல்சரி நீங்கள் போடணும். போட்டுட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து அந்த குட்டி போட்ட ஆடுகளுக்கு அந்த நுண்ணுயிர் பாதுகாப்பு, நுண்ணுயிர் தாக்குதலிருந்து நீங்கள் வந்துட்டு தடுத்துடலாம். இது குட்டி போட்ட ஆடுகளுக்கு. குட்டி போடாமல் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இது மூலியம் இப்போ நான் சொன்ன குட்டி போட்ட ஆடுகளுக்கு இது போகிறது மூலியமா குட்டி போட்ட ஆடுகளுக்கு வரக்கூடிய இந்த ரணஜன்னி தடுப்பு, இந்த ரணஜன்னி நோயும் மற்றும் இந்த டெட்டனாஸ் நோயை வந்துட்டு நீங்கள் தவிர்த்திடலாம். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ குட்டி போடாமல் இடைத்தரகர்கள் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு எப்படி தடுக்கணும் அப்படின்னா, அது காயம் பட்ட உடனே நான் சொன்ன மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன காயம் கிடையாது, பெரிய காயம் தான், ரத்தப்போக்கு மாதிரி இருக்கக்கூடிய காயங்கள் பட்டுச்சுன்னா இதை வந்துட்டு நீங்கள் எலும்பு முறிவோ இல்லை வந்துட்டு கொம்பு முறியுதலோ இந்த மாதிரி நோய்கள் எதனா இந்த மாதிரி நோய் பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு டெட்டனாக்ஸ் இந்த டிடி இன்ஜெக்ஷன் கம்பல்சரி போட்டாகணும். இது இடைத்தரத்தில் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு சொல்கிறேன். இது ரெண்டாவது ப்ரொசீஜர், ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் அப்படின்னா குட்டிகளை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது குட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் போடணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த ஆடு குட்டி போடுறதுக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் போட்டுட்டு அப்படின்னா போடக்கூடிய குட்டியே வந்துட்டு சேஃபாக வந்துட்டு போட்டுரும் உங்களுக்கு. இது மூலிமா பிறந்த குட்டிகளுக்கு அந்த நோய் ஏற்படாமல் இருக்கிறத நீங்கள் வந்து தவிர்த்தரலாம். ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட். இப்போது ஆக மொத்தத்தில் இந்த தடுப்பூசியை போடணும். ஓகேங்களா? ஸோ எது எப்படி இருந்தாலும் இப்போ புத்திசாலிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெரும்பாலானவங்க எது எப்படி இருந்தாலும் இந்த ஊசியை போட்டு தானே ஆகணும், அப்போ அது எப்போ போட்டால் என்ன, ஒருவேளை காயம் போடுறதுக்கு முன்னாடியே போடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டிகளுக்கு ஆடுகளுக்கு பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2 டைம் வந்துட்டு இந்த ஊசி வந்து நீங்கள் கம்பல்சரி போட்டாகணும். ஓகேங்களா? அதுக்கு தான் சொல்கிறது, காயம் படுதோ படலையோ, இப்போ எங்கே நம்ம இது வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது எந்த டைமில் காயம் படும் எது பார்க்கணும். அதனால் வருஷத்துக்கு 2 முறை இந்த ஊசி கம்பல்சரி நீங்கள் போட்டுட்டா என்ன, எல்லாத்துலையும் வந்து நீங்கள் பாதுகாத்து வந்து மீண்டு வந்துடலாம் இல்லைங்களா? ஸோ அதனால் வருஷத்துக்கு 2 வாட்டி இந்த ஊசி கம்பல்சரி வந்துட்டு போட்டாகணும். அது ஏன் வருஷத்துக்கு 2 வாட்டி நான் போட சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மருந்தோட பவர், இந்த ஊசியோட பவர் வந்துட்டு ஒரு வாட்டி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி 6 மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கும். அடுத்த 6 மாதத்துக்கு இந்த ஊசி நீங்கள் போடவே வேண்டாம். இல்லை அடுத்த 6 மாதத்துக்குள்ளே இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளே எந்த ஒரு காயங்கள் ஏற்பட்டாவோ இல்லை எந்த ஒரு நுண்ணுயிர் தாக்குதல் ஏற்பட்டாவோ இந்த மருந்து வந்துட்டு வேலை செய்யும் இந்த 6 மாதத்துக்குள்ளே. இந்த அடுத்த 6 மாதத்துக்கு இன்னொரு ஊசி போடணும். ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டைம் வந்துட்டு இந்த ஊசி கம்பல்சரி நீங்கள் வந்துட்டு போட்டாகணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஆடாக இருந்தாலும் இந்த டெட்டனாஸ் தடுப்பூசி அப்படிங்கிறது கம்பல்சரி நீங்கள் போட்டாகணும். ஏன் அப்படின்னா இப்போது ஆடுக்கு வந்துட்டு காயம் படாமல் ஏற்படுத்த நம்மளால் தடுக்க முடியாது. ஆனால் இந்த ஊசி போட்டது மூலியமா காயம் ஏற்பட்டுச்சுன்னா உடனே வந்துட்டு சீக்கிரமாக சரியாயிடும். அந்த காயத்தின் மூலியமா அடுத்தடுத்த நோய்கள் பரவாமல் இருக்கும். அப்போ ஆக மொத்தத்தில் இந்த ஊசி கம்பல்சரி வந்துட்டு போட்டாகணும். நீங்கள் ஆடு வளர்ப்பு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா நோய் மேலாண்மையில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்துட்டு இந்த ஊசியை நீங்கள் கம்பல்சரி போட்டாகணும். இதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த நோய் மேலாண்மைகளுக்கான என்னென்ன நோய் வருதோ அந்த நோய்களுக்கான ஊசி வந்துட்டு நீங்கள் தனியாக செப்பரேட்டாக வந்துட்டு நீங்கள் வேக்சின் மூலியமாக போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மேஜராக இந்த ஒரு ஊசியை நீங்கள் போட்டுட்டீங்கன்னாவே உங்களுக்கு மேக்ஸிமம் நோய் வந்துட்டு நீங்கள் மேக்ஸிமம் நோய் பாதிக்கப்படுறதுலேருந்து நீங்கள் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெட்டனாஸ் இந்த டிடி இன்ஜெக்ஷனாக ஒரு வருஷத்துக்கு 2 வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டின்னு சொல்லிட்டு நீங்கள் கம்பல்சரி போடுங்க. உங்களுக்கு எந்த நோயும் மேக்ஸிமம் வந்துட்டு வராது. ஒரு 70% நோயை வந்து நீங்கள் வந்துட்டு குறைச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட நீங்கள் பர்சனலாக சேட் பண்ண அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி psfarmers1 அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என் கூட நீங்கள் பர்சனலாக சேட் பண்ணால் நான் உங்களுக்கு அங்கே மெசேஜ் பண்ணுவேன். ஸோ ஓகேங்களா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க அப்படின்னா, இல்லை இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவையும் நம்மளுடைய சேனலையும் அவங்களுக்கு தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்துட்டு பயனடைவாங்க. ஓகேங்களா? Thank you so much guys. Have a great day. Bye bye. See you the next video. Thank you so much guys. Thank you.